ஹலோ HTF பா, இது சொல்லி ரொம்ப நாள் ஆச்சுல. இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வரவங்கள தான் பார்க்க போகிறோம். யார் தட்டா இவங்கெல்லாம்? இவங்க பேர் தான் ஈசல், இங்கிலீஷில் ஃப்ளையிங் டெர்மைட்ஸ்னு வருது. இவனுங்களை எடுத்துக்கிறதுனால என்ன பிரயோஜனம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 36லேருந்து 39 கிராம் ப்ரோட்டீன் இவனுங்க ஒரு 100 கிராம் எடுத்துக்கிறதுனால. அது உண்மையா இல்லை பொய்யான்னு தெரில. மேபி ஜிம் போகிறவங்களுக்கு தெரிய சான்சஸ் இருக்குது. அது உண்மையாக இருந்தால் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் இது சின்ன வயசில் எங்கள் வீட்டில் நல்லா ரெடி பண்ணி கொடுப்பாங்க, அது நிறைய சாப்பிட்ருக்கேன். ஸோ இது one of the place தான். வாங்க அடுத்த பிளேஸ் பார்க்கலாம், அங்கே எவ்வளோ இருக்குன்னு. ஸோ அந்த இடத்துல பார்த்துட்டுமா, இது ரெண்டாவது இடம். இங்கே எவ்வளோ இருக்குது பாருங்களேன். அப்படியே பைக்கில் போயிட்டே தான் பார்த்துட்ருக்கேன். இருங்க, இந்த இடத்த காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இதை விட நான் இன்னொரு இடத்துல பார்த்துட்டு வந்தேன், அங்கே நிறைய இருக்குது. அங்கேயும் போய் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதோ இது ஒரு இடம். இதுக்கப்புறம் இன்னொரு பிளேஸ் இருக்குது, அங்கே தான் நிறைய பார்த்தேன், அங்கேயும் போய் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். So next place காட்டுறேன்னு சொன்னல, என்னடா ஒரே இருட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விடிய காலையில் கிளம்பி வந்துட்டுருக்கேன். ஒரு 4 மணி இருக்கும். 4 மணின்றதுனால கிளம்பி வந்துட்டுருக்கேன். வே ப்ரோட்டீன்லாம் வாங்குனீங்கன்னா வெயிட் கெயினுக்காக அது, ஏய் கேமராவில் வந்து முட்டாதீங்கடா, இருங்கடா ஒரு நிமிஷம் இருங்கடா. வே ப்ரோட்டீன்லாம் வாங்குனீங்கன்னா அது, ஏய் அமைதியாக ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணு. அது எவ்வளோ ப்ரைஸ் வரும்னு தெரியாது. கிட்டத்தட்ட 5000 கிட்ட வந்துடுதுல, ஒரு 2 kg 5 kg அந்த மாதிரி வாங்கும்போது. ஆனால் இது வந்து 100 கிராமுக்கு 39 36 சம்திங் வருது ப்ரோட்டீன். மேபி இது வந்து யாராச்சும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்களை கேட்டு இது எடுத்துக்கிறதா இல்லையான்னு முடிவு பண்ணிங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது சின்ன வயசில் நாங்கள் எங்கள் அப்பா அவ்வளோ ரெடி பண்ணி கொடுப்பாரு, அவ்வளோ சாப்பிடுவோம். இங்கே மட்டுமே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், கிட்டத்தட்ட 5 கேஜிக்கு மேலே வரும் போல். தெரியுதுங்களா? லைட்டு ஃபுல்லாகவே அதுதான் இருக்குது. ஈசல். இது பேர் வந்து ஃப்ளையிங் டெர்மைட்ஸ் சம்திங் வருது. நான் அவ்வளோ சரியாக படிக்கல, கூகுள் பண்ணி தான் பார்த்தேன். எனக்கும் தெரியல, அவ்வளோவா தெரியல இது ப்ரோட்டீனா என்னென்னு. ஐ தலையெல்லாம் வந்து உட்காராது. இவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இவன் மழை பெஞ்சா மட்டும்தான் இந்த புத்து அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல தான் வெளியே வரான். ஐயோ ஐயோ, அந்த இடம் ஃபுல்லாக தான். அந்த சவுண்டும் கேளுங்க, கோயிலும் கத்துது. செம்மையாக இருக்குல்ல? இதெல்லாம் சின்ன வயசில் யார் யாருக்கெல்லாம் சாப்பிட்ட அனுபவம் இருக்குது கிராம சைடெலாம், மறக்காமல் அவங்க கமெண்ட் பண்ணுறங்க. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் பிடிக்குதுன்னு பார்ப்போமே. டாட்டா பாய் பாய். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு வேறு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுறேங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காச்சும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். ஏய் காது உள்ளெல்லாம் போதுறது. பாய், டாட்டா.